ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட் கெய்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்யறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பாதாம், ரெண்டு முந்திரி, ஒரு நாலஞ்சு ட்ரை கிரேப்ஸும் எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரே ஒரு வால்நட் எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து குழந்தைங்களோட வெயிட்டையும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். இந்த நட்ஸ் எல்லாமே குழந்தைங்களுடைய மூளை வளர்ச்சி மற்றும் எலும்பு வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி இதை வந்து நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ்வில் ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற ஜவ்வரிசி அந்த நட்ஸ் பவுடரை சேர்த்துக்கலாம். இது குக் ஆகிற அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். ஏன்னா ப்ரௌன் ரைஸ் வந்து குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு டென் மினிட்ஸ்க்கு மேலே ஆகும் அது நல்லா குக் ஆகிறதுக்கு. இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா குக் ஆகிட்டு ஒரு சாஃப்ட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு டென் மினிட்ஸ்க்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜவ்வரிசி அந்த ப்ரௌன் ரைஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக குக் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் நமக்கு கஞ்சி கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் ஸ்வீட்டுக்கு வந்து எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா அதில் ட்ரை கிரேப்ஸ் போட்டிருக்கிறதால லைட்டாக ஸ்வீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் வேணும் அப்படின்னா பனங்கற்கண்டு, நாட்டு சக்கரை ஏதாவது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.